தக்கோலத்திலிருந்து முனைவர், பேராசிரியர், பேச்சாளர், பட்டிமன்ற நடுவர், பலதுறை விற்பன்னராக திகழ்கின்ற என் ஜலநாதன் ஐயா இணைகின்றார்கள். குறளும் பொருளும் அதிகாரம் 52 தெரிந்து விளையாடல் என்ற தலைப்பிலே பேச வருகின்றார். வாருங்கள் ஐயா.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் நேயர்களுக்கும் திரு நைனை விஜயன் அவர்கட்கும் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்கட்கும் என் வணக்கம். குறளும் பொருளும் அதிகாரம் 52 தெரிந்து விளையாடல் எனும் தலைப்பில் திருவள்ளுவரை தொழுது என்னுள் பதிந்தவைகளை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. ஒவ்வொரு மனிதனின் வாழ்க்கையிலும் பயணித்துக் கொண்டிருக்கும் நூல் திருக்குறள். முக்காலத்தையும் உணர்த்தும் நூல் திருக்குறள். சுருக்கமாக சொல்லி விரிவாக உணர்த்தும் நூல் திருக்குறள். மனிதத்தை, மனிதாபிமானத்தை எடுத்தோதும் நூல் திருக்குறள். பொருட்பால் அதிகாரம் படைத்து ஆள்கின்ற திறமை, விளையாடல், வினை ஆளுதல், செயற்பட வைத்தல். இனி தெரிந்து விளையாடல் அதிகாரத்தில் உள்ள குறளையும் பொருளையும் சிந்திப்போம். தெரிந்து விளையாடல் அதிகாரம் 52 தெரிந்து விளையாடல். 511 நன்மையும் தீமையும் நாடி நலம்புரிந்த தன்மையான் ஆளப்படும். நன்மை தீமை ஆராய்ந்து நன்மை புரியும் தன்மையுடையவன் செயலுக்குரியவனாக அமர்த்த வேண்டும். 512 வாரி பெருக்கி வளம்படுத்து உற்றவை ஆராய்வான் செய்க வினை. வருவாயை பெருக்கி வளத்தை பெருக்கி இவற்றிற்கு நேரும் தடைகளை ஆராய்ந்து நீக்க வல்லவன் அரசர் செயலுக்கு தகுந்தவன். 513 அன்பு, அறிவு, தேற்றம், அவா இன்மை இந்நான்கும் நன்குடையான் கட்டே தெளிவு. அன்பு, அறிவு, அஞ்சாமை, ஆசையின்மை இந்நான்கு குணங்களை உடையனை அரசன் அறிந்து கொள்ள வேண்டும். 514 எனை வகையான் தேறிய கண்ணும் வினை வகையான் வேறு ஆகும் மாந்தர் பலர். எல்லா வகைகளையும் ஆராய்ந்து அறிந்து வேறுபாடான செயலும் செய்யும் போது அச்செயலின் பொருட்டு வேறுபடுகின்ற மனிதர் பலர்.
515. அறிந்து ஆற்றீர் செய்கிற்பார்க்கு அல்லால் வினைதான் சிறந்தான் என்று ஏவற்பாட்டன்று. செய்யும் முறையறிந்து செயலாற்ற வல்லவனை தவிர வேண்டியவன் என்று மற்றொருவனை செயலாற்ற ஏவுதல் ஆகாது. 516. செய்வானை நாடி வினை நாடி காலத்தோடு எய்த உணர்ந்து செயல். செயல் புரிபவன் தன்மை செயலின் இயலாமை ஆராய்ந்து அறிந்து காலத்திற்கேற்ப செய்தல் வேண்டும். 517. இதனை இதனால் இவன் முடிக்கும் என்று ஆய்ந்து அதனை அவன் கண் விடல். இச்செயல் இக்காரணத்தால் முடிக்க வல்லவன் இவன் என்று அவனிடம் அச்செயலை விட வேண்டும். 518. வினைக்கு உரிமை நாடிய பின்றை அவனை அதற்கு உரியனாக செயல். ஒருவன் ஒரு செயலுக்கு ஏற்றவனாவான் என ஆராய்ந்து பின்னர் அச்செயலுக்குரியவனாக அமர்த்தல் வேண்டும். 519. வினைக்கண் வினை உடையான் கேண்மை வேறு ஆக நினைப்பானை நீங்கும் திரு. ஏற்றுக்கொண்ட செயலில் மாறாத முயற்சி உடையவனை சந்தேகம் கொள்ளும் அரசனை விட்டு திருமகள் நீங்கிடுவாள். 520வது திருக்குறள். நாள்தோறும் நாடுக மன்னன் வினை செய்யான் கோடாமை கோடாது உலகு. செயலாற்றுபவன் நேர்மை தவறாது இருப்பின் இவ்வுலகு மாறாது. எனவே மன்னவன் அவனை தினமும் ஆராய்தல் வேண்டும். இனி வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் குறளையும் பொருளையும் சிந்திப்போம். வாய்ப்பளித்த ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கு நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
ஆம், குறளும் பொருளும் என்னும் தலைப்பிலே அதிகாரம் 52 தெரிந்து வினையாடல் என்ற பகுதியை சிறப்பாக தந்திருந்தார் தக்கோலத்திலிருந்து முனைவர் பேராசிரியர் பட்டிமன்ற பேச்சாளர் என் ஜலநாதன் ஐயா அவர்கள். நன்றிகள் ஐயா. மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள். நன்றி, வணக்கம். நேயர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது காலை கதம்பம். இது தமிழருவி வானொலி, ஜெர்மனி.